வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். நாட்டின் எதிர்காலத்தை தீர்மானிப்பது தரமான மனித வளமே, பிரதமர். ஐம்பதினாயிரம் ரூபாய் கொடுப்பனவு தொடர்பில் வெளியான தகவல். வெளிநாடொன்றில் சுரங்கம் இடிந்து விழுந்து இருநூறிற்கும் மேற்பட்டோர் பலி. இனி விரிவான செய்திகள். நாட்டின் பொருளாதார, சமூக மற்றும் கலாச்சார எதிர்காலத்தை பாதுகாப்பதற்கு உயர்தரமான மனித வள தளத்தை உருவாக்குவது அவசியம் என்றும் அந்த முயற்சிக்கு கல்விதான் மையப்புள்ளி என்றும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். அலரி மாளிகையில் நடைபெற்ற சிசுநேன பிரணாம புலமை பரிசில் வழங்கும் விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார். வேகமாக மாறிவரும் உலகளாவிய பொருளாதார மற்றும் சுற்றுச்சூழல் சவால்களை எதிர்கொள்ளும் வகையில் பாடசாலை மட்டத்திலிருந்தே கல்வியை பலப்படுத்த அரசாங்கம் உறுதி பூண்டுள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் சுமார் மூன்று லட்சம் மாணவர்கள் ஆரம்ப கல்வியில் நுழைகிறார்கள். ஆனால் சுமார் நாற்பதனாயிரம் பேரே அரச பல்கலைக்கழகங்களுக்கு தெரிவாகின்றனர். இந்த வாய்ப்பை பெறும் மாணவர்கள் தலைமைத்துவ பண்புகளை வளர்த்து கொண்டு தேசிய வளர்ச்சிக்கு பங்களிக்க வேண்டும் என பிரதமர் கூறினார். அத்துடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் வெறும் ஐம்பத்தி எட்டு உறுப்பினர்களுடன் ஆரம்பிக்கப்பட்ட கல்வி சேவை ஊழியர் கூட்டுறவு சங்கம் இன்று உறுப்பினர்களுடன் தெற்காசியாவிலேயே மிகப்பெரிய கூட்டுறவு சங்கமாக வளர்ந்துள்ளதை பிரதமர் பாராட்டினார். மேலும் இரண்டாயிரத்தி இருநூற்றி தொண்ணூற்றி இரண்டு மாணவர்களுக்கு ரூபா பதிமூன்று தசம் ஏழு மில்லியனுக்கும் அதிகமான புலமை பரிசில்கள் வழங்கப்பட்டன. தற்போது ஒரு மாணவருக்கு எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் வரை நிதி உதவி வழங்கப்படுவதாக அவர் கூறியுள்ளார். இதேவேளை ஊழலற்ற நிர்வாகத்தினால் இச்சங்கத்தின் நிதி பலம் ஒன்பது மாதங்களில் ரூபா ஒன்று தசம் இரண்டு பில்லியனில் இருந்து ரூபா ஒன்று தசம் ஏழு பில்லியனாக அதிகரித்துள்ளதாக பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்தார். இந்த விழாவில் கல்வி அதிகாரிகள், இலங்கை ஆசிரியர் சேவை சங்கத்தின் பொதுச் செயலாளர் மற்றும் கூட்டுறவு சங்க பிரதிநிதிகள் பலரும் கலந்து கொண்டனர். இலங்கையில் ஏற்பட்ட டித்வா சூறாவளியால் பாதிக்கப்பட்ட எழுபது சதவீதமான வீடுகளுக்கு ஐம்பதனாயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த விடயத்தினை பொது நிர்வாக, மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு அறிவித்துள்ளது. இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட ஒரு லட்சத்தி பதினையாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு வீடுகளுக்கு இதுவரை பணம் செலுத்தப்பட்டுள்ளதாக அதன் செயலாளர் எஸ் ஆலோக பண்டார தெரிவித்தார். இதற்கிடையில் பேரிடரால் பாதிக்கப்பட்ட சிறு தொழிலதிபர்கள் மற்றும் தொழில் முனைவோருக்கு இழப்பீடு விநியோகமும் தொடங்கியுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
வவுனியா மாவட்டத்தில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட அறுபத்தி மூன்று சிறு தொழிலதிபர்கள் மற்றும் தொழில் முனைவோருக்கு பன்னிரண்டு தசம் ஆறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாக கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சு தெரிவித்துள்ளது. அத்துடன் டித்வா சூறாவளியால் பாதிக்கப்பட்ட சிறு வணிகங்களை மீட்டெடுப்பதற்கும் மீண்டும் நிறுவுவதற்கும் நோக்கமாக கொண்டு இழப்பீட்டு திட்டம் வழங்கப்படுவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். மத்திய ஆப்பிரிக்காவில் அமைந்துள்ள கிழக்கு கொங்கோவில் சுரங்கம் ஒன்று இடிந்து விழுந்த விபத்தில் இருநூறிற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இப்பகுதி கிளர்ச்சியாளர்களின் கட்டுப்பாட்டில் உள்ள ஒரு பகுதியாகும் என்பதுடன் அவர்களால் நியமிக்கப்பட்ட ஆளுநரின் பேச்சாளர் இதனை உறுதிப்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கோமா நகரிலிருந்து வடமேற்கே சுமார் அறுபது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள இந்த சுரங்கம் கடந்த புதன்கிழமை இடிந்து விழுந்தது. இந்த நிலச்சரிவில் சுரங்க தொழிலாளர்கள், குழந்தைகள் மற்றும் சந்தை பெண்கள் உட்பட இருநூறிற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். காயமடைந்த இருபது பேர் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோல்டன் கனிமத்தை வழங்கும் முக்கிய சுரங்கமாக கருதப்படும் ருபாயா சுரங்கத்திலேயே இந்த துரதிருஷ்டவசமான விபத்து நிகழ்ந்துள்ளது. உலகிற்கு தேவையான கோல்டன் கனிமத்தில் சுமார் பதினைந்து வீதம் இந்த ரூபாயா சுரங்கத்திலிருந்தே உற்பத்தி செய்யப்படுவதாக குறிப்பிடப்படுகிறது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.